Hello friends, welcome to Srilankan Foods. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோவக்காய் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஈஸியான முறையில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கோவக்காய் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த கோவக்காய் பெப்பர் ஃப்ரைக்காக நான் வந்து ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கோவக்காயெல்லாம் நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இந்த கோவக்காயை இந்த மாதிரி பீஸ் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வாங்க இந்த கோவக்காயை வச்சு எப்படி பெப்பர் ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். ஸோ இது நல்லா ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்குவோம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குவோம். இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்குவோம். ஸோ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த கருவேப்பிலையும் வரமிளகாய் மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் சேர்க்க போகிறோம். வெங்காயம்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு அந்த கடுகு சீரகம் எல்லாமே பொரிஞ்சோடனே நம்ம இதை வந்து சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வரமிளகாயும் கருவேப்பிலையும் இந்த எண்ணெயிலையும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கோவக்காயை வந்து சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த வரமிளகாய் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த விதையுமே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து கோவக்காயை சேர்த்துருவோம். ஸோ இப்போ இந்த கோவக்காயை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஸோ அரை பதத்துக்கு இந்த கோவக்காய் வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லா கோவக்காயுமே. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு கா பங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்குவோம். ஸோ இதை வந்து மூடி போட்டுருவோம். இப்போ இப்போ இந்த கா பங்கு வெந்துருச்சு இந்த கோவக்காய். ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இந்த உப்பு சேர்த்தா தான் நல்லா கொஞ்சம் வேகும். அதாவது கொஞ்சம் டைம் எடுக்கிறது, உப்பு சேர்த்தா கொஞ்சம் வேகமாக வெந்துடும். ஸோ அதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம் கா பங்கு வெந்ததுக்கப்புறம். ஸோ இந்த கோவக்காயை பொறுத்த வரைக்குமே ரொம்ப வேக வச்சு நம்ம சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. ஸோ ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தாலே நமக்கு போதுமானது தான் இந்த கோவக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த உப்பு வந்து எல்லா கோவக்காயிலையுமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஸோ உப்பு போட்டு நல்லா எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். ஸோ அரை பங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அரை பங்கு வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஸோ நான் வந்து சின்ன ஸ்பூனில் தான் சேர்க்குறேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பெப்பர் தூள் சேர்த்துக்குவோம். அதுவுமே சின்ன ஸ்பூனில் தான் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து பெப்பர் ஃப்ரை தான் பண்ணுறோம், கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்குவோம். ஸோ நீங்கள் இதில் மிளகாத்தூள் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பப்படி நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த டைமில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சிடணும். ஏன்னா உங்களுக்கு இந்த மஞ்சத்தூள் பெப்பர் தூள் எல்லாமே இந்த கோவக்காயோடையே நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு கரெக்டாக வெந்துடும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த கோவக்காய் ஃபுல்லாகவே நம்ம இந்த மிளகுத்தூள் படுற மாதிரி எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு கா பங்கு வெந்துடட்டும். ஸோ டோட்டலாக முக்கால் பங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த பெப்பர் தூள் சேர்த்தோடனே நல்லா வாசமாக இருக்குது. ஸோ இதை வந்து மூ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம ஒரு கால் மணி நேரம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து இந்த கோவக்காய் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஸோ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நம்ம இன்னொரு பாத்திரத்துலையும் மாற்றி எடுத்தாச்சு. ஸோ இந்த கோவக்காய் பெப்பர் ஃப்ரை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்து செய்கிறத விட இந்த பெப்பர் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா வாசமாகவும் இருக்கும், நம்மளுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், ஜீரண சக்தியும் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக குக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.